Sindhu Bhairavi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னதான் ஸ்னேகா சுல்லானை அழைச்சிக்கிட்டு வந்து சுல்லா உண்மையை சொன்னாலும் இதுக்கு முன்னாடி ஸ்னேகா பண்ணின ஃப்ராடு தனத்தை நினைச்சு பார்த்து வேணும்னே தான் இந்த ஸ்னேகா வந்து சுல்லானை பிளாக்மெயில் பண்ணி இங்க கூட்டிக்கிட்டு வந்திருக்கா. அது மட்டும் இல்ல, சுல்லானோட அம்மா ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருக்கிறாங்க. அவங்களுக்கு வைத்தியம் பார்க்கணும் அப்படின்னா நான் சொல்ற மாதிரி நீ வந்து சொன்னாதான் வந்து வைத்தியம் பார்ப்போம்னு நீ சுல்லானை பிளாக்மெயில் பண்ணி தான் கூட்டிக்கிட்டு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி இப்ப சொல்லி ஸ்னேகாவோட வாயை மூட பார்க்குறாங்க. ஆனாலும் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, இவ்வளோ நடந்துகிட்டு இருக்கு, ஆனா இதெல்லாம் மறுக்கிற சிந்து சும்மா தானே நின்றுகிட்டு இருக்கா, அவ எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவை எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. சிந்து ஆல்ரெடி உண்மையை ஒத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. சிந்து உண்மையை சொல்ல போற நேரத்துல கரெக்டா நம்ம சிவா வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் சொல்லி தடுத்துருவாப்ல. அப்படி இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா நான் தான் சிந்து கழுத்துல தாலியை கட்டினேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா செய்யாத தப்ப ஒத்துக்க போறாப்ல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.